ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. தினசரி சினிமாவில் நடக்கக்கூடிய புது புது அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஷோ தான் ஃபர்ஸ்ட் லுக். சிவா கொரடலாவுடைய டைரக்ஷன்ல ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூருடைய நடிப்பில் உருவாகி வரக்கூடிய திரைப்படம் தான் தேவாரா பார்ட் ஒன். அண்ட் இந்த திரைப்படத்தில் அனிருத் அவங்களுடைய இசையில ரீசெண்டாக இந்த பாடலெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆருடைய ஃபேஸஸ் ஆஃப் இயர்ன்ற போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஜூனியர் என்டிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. அண்ட் படம் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது மல்டி லாங்குவேஜில் அப்படின்ற அப்டேட்டையும் படத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸ்ரேயா சரண் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதுக்கான கிளாமப்பில் அவங்க வந்து ரெட் கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய கட் ஒர்க் கட் அவுட் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்கு எனக்கு கலா ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் ராஜமுருகன் வழங்கக்கூடிய திரைப்படம் தான் பராரி. அண்ட் இந்த திரைப்படத்தை எழில் பெரியவெட்டி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஷான் ரோல்டன் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. படத்தினுடைய டீசர் இப்போ ரீசெண்டாக வெளியே வந்து சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அஞ்சு குவியனுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸினுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஹெச்ஆர் பிக்சர்ஸ் உடைய தயாரிப்பில் உருவாக்கிட்டு வரக்கூடிய படம் தான் முரா. அந்த இது திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சுராஜ் வெஞ்சாரமூடு, கனி குஸ்ருதி நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க சுரேஷ் பாபு அண்ட் டைரக்ட் பண்ணியிருக்கிறவங்க முகமது முஸ்தபா. அண்ட் இந்த படத்துக்கு மிதுன் முகுந்தன் அவங்க மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்தினுடைய லுக் டீசருக்கு ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. நம்ரதா கவுடா இப்போ ரீசெண்டாக சத்யாஜி அவங்களுடைய பிளாக் சாரியில் அவங்க எடுத்துக்க ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
கீதா பிக்சர்ஸுடைய தயாரிப்பில் நர்த்தனுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாக்கி வரக்கூடிய படம் தான் பைரதி ரணங்கள். அண்ட் இந்த திரைப்படம் வந்து டாக்டர் சிவராஜ்குமார் அவருடைய நூற்றி இருபத்தி ஆறாவது திரைப்படம். அண்ட் இந்த படத்துக்கு ரவி பஸ்ரூர் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல சிவராஜ்குமார் அவரோட சேர்ந்து ருக்மணி வசந்த், சாயா சிங், மா வசி இவங்கெல்லாம் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து நவம்பர் மந்த்ல ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழுவும் சொல்லியிருக்கிறாங்க. நேகா ஷெட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்த்தி கலர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ப்ரௌனில் full sleeve shirt shirt and மெட்டீரியலில் கீழே வந்து ஸ்கர்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் ஷிம்மரி அண்ட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். லட்சிய அரசியல் த்ரில்லர் படமாக சேவகர் படத்தை இப்போ டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க சந்தோஷ் கோபிநாத் அவர்கள். அண்ட் இந்த படத்துக்கு ஆர் டி மோகன் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல பிரஜன், சஹானா, போஸ் வெங்கட் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய வேலை இப்போ ரொம்ப மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. அண்ட் படம் இன்னும் கூடிய சீக்கிரத்துல ரிலீஸ் ஆகுன்ற அப்டேட்டும் படக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரவீனா டண்டன் ஒயிட் நீ லென்த் ட்ரெஸ்ல ஒரு ப்ரீட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு சைடில் ஃப்ளாரல் பிரிண்டட் போட்டு அதில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொடுத்துருந்த கேப்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சண்முகம் கிரியேஷன்ஸுடைய தயாரிப்பில் சாட்சி அவங்களுடைய டைரக்ஷனில் எம் எஸ் ஜோன்ஸுடைய இசையில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்தினுடைய பேர் தான் சட்டம் என் கையில். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சதீஷ் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. இது வந்து த்ரில்லர் ஜேனரில் எடுத்திருக்கிறாங்க. படத்தினுடைய ரொம்ப த்ரில்லரான ஒரு போஸ்ட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் படம் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படத்தையும் சொல்லியிருக்காங்க. சானியா மல்ஹோத்ரா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபேஷன் வீக்கில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய பியூட்டிஃபுல் கோல்டன் கேர்ளாக வந்திருந்தாங்க. கோல்டன் க்ராப் டாப்போட சேர்த்து அண்ட் அதில் அவங்க வந்து ட்ரை பண்ணிருந்த ஸ்டைலிங்கும் நல்லா இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
இன்னும் இதே போல நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு தினசரி நடக்கக்கூடிய சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலும் செக் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.